தமிழ் சினிமாவையும் சென்டிமெண்ட்டையும் ஆரம்ப காலத்துலேருந்தே பிரிக்கவே முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தமிழ் சினிமாவோட டைட்டில் சென்டிமெண்ட் அது பார்த்தீங்கன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எயிட்டிஸ் எண்டுலேயும் நைன்டிஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த காரன் அப்படிங்கிற சென்டிமெண்ட் இருந்துச்சு. டைட்டில் வந்து காரன் அப்படிங்கிற மாதிரி முடியும். உதாரணத்துக்கு வேலைக்காரன், நம்ம ஊர் பாட்டுக்காரன், கரகாட்டக்காரன், வில்லுப்பாட்டுக்காரன், பூந்தோட்ட காவல்காரன், இது மாதிரி காரன்னு முடிகிற டைட்டில் வச்சா அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ அதன் விளைவாக இந்த மாதிரியான டைட்டிலாக தொடர்ந்து வந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாதி பெயரை டைட்டிலாக வச்சா படம் மிகப்பெரிய ஹிட் ஆகும் அப்படிங்கிறத வந்து சின்ன கவுண்டர் படமும் நம்ம தேவர் மகன் படமும் ப்ரூவ் பண்ணுச்சு. உடனே அதை தொடர்ந்து கவுண்டர் வீட்டு பொண்ணு, அந்த வீட்டு பொண்ணுன்னு ஏகப்பட்ட ஜாதி டைட்டில்கள் வச்சு படங்கள்லாம் வர ஆரம்பிச்சது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினியோட படங்கள் எடுத்துக்கிட்டால் அவருடைய படங்கள் வந்து அந்த கதாபாத்திரத்தோட பெயரை டைட்டிலாக வைப்பாங்க. இல்லைன்னா ஏதோ தொழில் முறையை வந்து டைட்டிலாக வைப்பாங்க. எஜமான், வேலைக்காரன், மன்னன், பணக்காரன், இது மாதிரி வந்து டைட்டில் வைப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து இந்த ரெண்டு எழுத்து டைட்டில் முகம் வந்து ரொம்ப அதிகமாச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா Vaali, Kushi, Dheena, Red, Run, Baba, Youth அப்படின்னு அதுக்கு ஒரு மிகப்பெரிய பட்டியலே இருக்குது. ஸோ இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு இந்த ஆங்கிலத்தில் டைட்டில் வைக்கிற மோகம் வந்து ரொம்ப பித்து பிடிச்சி ஆடிச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இந்த ரெண்டாயிரம் காலகட்டத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் சினிமாவில் ஆங்கில டைட்டில் வச்சு ஏகப்பட்ட படங்கள் வந்துச்சு. குறிப்பாக முன்னணி ஹீரோக்கள் இயக்குநர்களோட படங்களே பார்த்தீங்கன்னா ஆங்கில டைட்டிலுக்கு வந்து அவ்வளவு இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ajith நடித்த ரெட்டு, அப்புறம் சிட்டிசன், இந்த மாதிரி படங்கள், வில்லன், அதுக்கப்புறம் Samurai, Youth, Run, Sundara Travels, Album, Five Star, University, Friends, Winner, Autograph, New, Shock, Dreams, இப்படி அந்த லிஸ்ட்டை எடுத்தால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது படங்களுக்கு மேலே தேரும். அந்த அளவுக்கு ஆங்கில மோகம் தலை விருத்தடிச்சு கதைக்கு சம்மந்தமாக இருக்கோ இல்லையோ ஒரு படம் ஆங்கில டைட்டில் வந்து ரிலீஸ் ஆகி ஹிட் அடிச்சிருச்சு, உடனே அதையே பிடிச்சி தொங்குறது. இதைத்தான் அந்த காலத்துக்கட்டத்து தமிழ் சினிமா இயக்கர்களும் தயாரிப்பாளர்களுமே வலியுறுத்துறாங்க. தூய தமிழ் டைட்டில் வச்சா, உதாரணத்துக்கு கன்னத்தில் முத்தமிட்டால் அப்படின்னு டைட்டில் வச்சா தயாரிப்பாளர்கள் கூட கொஞ்சம் தயங்க ஆரம்பிச்சாங்க. சார் கொஞ்சம் ஆங்கிலத்தில் கலோக்கியலாக வந்து மக்கள் பேசுகிற மாதிரியான ஒரு டைட்டில் வைங்களேன், கேட்சியா, இப்போ ரன்னு, யூத்து இது மாதிரி, ஸோ இது வந்து ஆடியன்ஸ்க்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும் அப்படிலாம் வந்து சம்மந்தப்பட்ட இயக்குநர்களுக்கு தயாரிப்பாளர்கள் வலியுறுத்துவாங்க, அந்த ஹீரோக்களும் வலியுறுத்துவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தின் இயக்குனர் அதுதான் அவருக்கு முதல் படம் அப்படின்னா வேற வழியே இல்லை, தயாரிப்பாளர் சொல்கிறதையும் ஹீரோ சொல்கிறதையும் கேட்டே ஆகணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய படங்களுக்கு நிறையா ஆங்கில டைட்டில்கள் வைக்கப்பட்டன. இதோட உச்சபட்ச கொடூரமாக நம்ம இயக்குனர் எஸ் ஜே suriya பார்த்தீங்கன்னா அவரோட படத்தோட டைட்டிலை அனௌன்ஸ் பண்ணார். அந்த டைட்டில் பிஎஃப் அப்படிங்கிறது தான். என்னது பிஎஃப் அப்படின்னு திரையுலகம் மட்டும் இல்லாமல் பொதுமக்களவே கொஞ்சம் அதிர்ச்சியானாங்க. ஆனால் அவர் சொன்ன காரணம் பிஎஃப் என்றால் ப்ளூ ஃபிலிம் கிடையாது, பெஸ்ட் ஃப்ரெண்ட், இதுதான் டைட்டில் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை விட்டு அந்த ஹீரோயின் நிராகோட முத்தமிடுற மாதிரியான போஸ்டர் வெளியிட்டு கிட்டத்தட்ட அந்த போஸ்டர் முழுக்க முழுக்க ப்ளூ கலர்லேயே இருக்கும், டைட்டிலும் பிஎஃப், ஆனால் ப்ளூ ஃபிலிம்னு அதை எடுத்துக்கூடாது, பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி போஸ்டரை வந்து தமிழ்நாடு முழுக்க அடித்தாங்க. ஸோ இதை பார்த்த சமூக ஆர்வலர்கள்லாம் செம்ம காண்டாயிட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள், திருமாவளவனோட விடுதலை சிறுத்தைகள் கட்சியாகட்டும், சீமானோட நாம் தமிழர் இயக்கமாகட்டும், இது மாதிரி பல இயக்கங்கள் அரசியல் கட்சிகள் வந்து தமிழில் டைட்டில் வைக்கிற படங்களோட போஸ்டரையும் கிழிச்சு எரிஞ்சாங்க. அதே மாதிரி அந்த படம் ஓடுற தியேட்டரில் அந்த கட் அவுட்டு, பேனர், போஸ்டர் இது எல்லாத்தையும் பாரபட்சம் பார்க்காம கிழிச்சு எடுத்தாங்க. குறிப்பாக அந்த படத்தை தியேட்டரில் போடக்கூடாதுன்னு தியேட்டர் உரிமையாளர்களுக்கு மிகப்பெரிய கண்டனம்லாம் தெரிவித்தாங்க. இதோட நீச்சயம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம உலகநாயகன் கமலஹாசனோட மும்பை எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற டைட்டிலுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்பிச்சு. ஏப்பா மும்பைங்கிறது மும்பை தானே சொல்லணும் அப்படின்னா கரெக்டு, ஆனால் எக்ஸ்பிரஸ்ன்னு ஏன் சொல்கிறீங்க, மும்பை தொடர் வண்டி அப்படின்னு வைங்க அப்படின்னு சொல்லி அந்த டைட்டிலுக்கும் மிகப்பெரிய ஏழரை கூட்டினாங்க. குறிப்பாக வந்து ஈரோடு, சேலம் மாதிரியான நகரில் கூட மும்பை எக்ஸ்பிரஸ் எந்த தியேட்டரில் ஓடுதோ அந்த தியேட்டருக்கு போய் பிரச்சனை கொடுத்தாங்க அந்த அரசியல் கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும். இந்த நேரத்தில் தான் ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் ஆட்சி மாறி திமுக வந்து ஜெயிக்குது. கலைஞர் தலைமையிலான ஆட்சி வந்து நடைபெற ஆரம்பிக்குது. அப்போது கலைஞர் ஒரு அறிவிப்பு கொண்டு வர்றாரு, தமிழில் டைட்டில் வைக்கிறவங்க எல்லாத்துக்குமே வரிச்சலுகை இருக்குது அப்படின்னு. ஸோ இதை பார்த்த நம்ம சினிமாக்காரங்க எல்லாருமே அவசர அவசரமாக தமிழில் டைட்டில் வைக்க ஆரம்பித்தாங்க. குறிப்பாக ஏற்கனவே இங்கிலீஷில் வச்சுருந்தா அந்த டைட்டில் எல்லாத்தையும் தமிழில் மாற்ற ஆரம்பித்தாங்க. உதாரணத்துக்கு குவார்டர் கட்டிங் அப்படிங்கிற டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வா, அதாவது தூய தமிழில் வா அப்படிங்கிற மாதிரி வச்சாங்க. அதுக்கப்புறம் suriyaவோட மாஸ் அப்படிங்கிற டைட்டில் வந்து மாசு என்கிற மாசிலாமணியாக மாறுச்சு. இது மாதிரி நூற்றுக்கணக்கான டைட்டில் வந்து மாறுச்சு தமிழில். ஆனாலும் அதில் ஒரு கூத்து என்ன அப்படின்னா, சுந்தர்சி நடித்த ஒரு படத்தோட டைட்டில் பொறுக்கி அப்படின்னு வச்சாங்க. ஸோ கலைஞர்கள் காரில் போயிட்டு இருக்கும்போது அந்த போஸ்டரை பார்த்து செம்ம கடுப்பாயிட்டாரு. ஏயா தமிழில் டைட்டில் வைக்க சொன்னால் அதுக்காக பொறுக்கிலாம் வைப்பீங்க, ஒழுங்காக அந்த டைட்டிலை மாற்ற சொல்லு அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் தான் அந்த டைட்டில் வீராப்பு அப்படிங்கிற பேரில் மாறுச்சு. ஸோ இதை பக்கம் அப்படியே போயிட்டுருக்க போயிட்டுருக்க மறுபடியும் ஆட்சி மாறிச்சு. இப்போ ரெண்டு மூணு டைம் ஆட்சி மாறிடுச்சு. இன்னைய தேதியில் தமிழ் சினிமா என்ன மாதிரியான டைட்டில்களை வச்சிருக்கு அப்படின்னா அந்த வரிச்சலுகையை பற்றி பெருசாக யாரும் கவலைப்பட கிடையாது. அடுத்து வந்த கவர்மெண்ட்டு வெறுமனே தமிழில் டைட்டில் வச்சா மட்டும் வரிச்சலுகை கொடுக்க மாட்டோம், அந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா சென்சாரில் வந்து வன்முறை படமாக இருக்கக்கூடாது, ஆபாசமாக இருக்கக்கூடாதுன்னு பல கண்டிஷன்ஸை போட ஒரு வழியே இந்த பெரிய படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய ஹீரோக்கள் படங்கள்லாம் அதை பற்றி கவலையே படாமல் நாங்கள் யூஎஸ் சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு டைட்டில் வைக்க ஆரம்பித்தாங்க அவங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜில். இதில் மிக முக்கியமாக திகழ்றது யாருன்னா நம்ம thalapathy vijay அவர்கள். நமக்கே தெரியும், தளபதி விஜயோட முதல் படமே நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு அருமையான தமிழ் டைட்டில். அதுக்கப்புறம் அவர் நடித்த படங்கள், ஹிட்டான படங்கள்லாம் பாருங்க. பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை, பிரியமுடன், துள்ளாத மனமும் துள்ளும், இந்த மாதிரி டைட்டில் தான். அதாவது ஏதாவது ஒரு டைட்டில் மட்டும், உதாரணத்துக்கு love today, once more, friends, இது மாதிரி டைட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா அவருக்கு இங்கிலீஷில் இருக்கும். ஆனால் இன்னைய தளபதியோட ரேஞ்சுக்கு அவருடைய படங்கள்லாம் அதைத்தான் பிரதிபலிக்கணும். எப்படி தூய தமிழ் டைட்டில். ஆனால் அதுக்கு நேர்மாறாக அவர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வேணும்னே பண்ணுறாரோ அப்படின்னு நினைக்கிற மாதிரியே அவருடைய தலைப்புகள் எல்லாமே இங்கிலீஷில் இருக்கும், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு லாங்குவேஜில் இருக்கும், இல்லைன்னா கலோக்கில இருக்கும். அதாவது theri, mersal, bigil இப்படி இருக்கும். இல்லைன்னா sarkar அப்படின்னு ஹிந்தி லாங்குவேஜில் இருக்கும், இல்லைன்னா master, beast, leo இப்படி இருக்கும். இது எல்லாத்த விட தூக்கி சாப்பிட்ற மாதிரி இப்போ வெங்கட் பிரபு படத்துக்கு the greatest of all time அப்படிங்கிற ஒரு மிக நீண்ட டைட்டில் வச்சுருக்காங்க. ஸோ ஆங்கில மோகத்தோட உச்சபட்ச நீச்சி அப்படின்னு இதை சொல்லலாம். இனி அடுத்தடுத்த டைட்டில்லாம் என்ன ஆகும்னா இதே மாதிரி ஒரு பெரிய வாக்கியத்தையே ஆங்கிலத்தில் வச்சு அதை டைட்டில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தமிழ் மெல்ல சாகும்லாம் சொல்ல முடியாது, தமிழ் விரைவாகவே வேகமாகவே சாவும். சரி, விஜய் தான் இப்படி பண்ணுறாரு அப்படின்னா ஒரு பெரிய ஹீரோ அவர் வச்ச டைட்டில்லாம் இங்கிலீஷில் இருக்குது அப்படின்னா அந்த சென்டிமெண்ட்டையே அவரை ஃபாலோ பண்ணுற ஹீரோக்களும் வச்சுக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம சிவகார்த்திகேயன் அவர் டைட்டில் பாருங்க, Remo, hero, doctor, don, prince, இப்படி தான் அவர் டைட்டில்லாம் வருது. ஸோ விஜய் அவர் கண்மூடித்தனமாக ஃபாலோ பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். சரி, இவங்க தான் அப்படின்னா பெரிய தலைகள், பாரம்பரியமாக சினிமாவில் வெற்றி பெற்ற ரெண்டு நடிகர்கள் rajini, kamal. rajini அவர் படத்துக்கு jailer அப்படின்னு டைட்டில் வைக்கிறாரு. கமலஹாசன் அவருடைய அடுத்த படத்துக்கு thug life அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. சரி, இதை யார் தட்டி கேட்பா அப்படின்னா யாராலையும் தட்டி கேட்க முடியாது. அரசாங்கம் தட்டி கேட்குமா அப்படின்னா இப்போ இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. ஸோ அவங்களே பார்த்தீங்கன்னா அவங்களோட நிறுவனங்களுக்கு Sun Pictures, Sun T V, Cloud nine, எல்லாத்துக்கும் மேலே ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படின்னு ஆங்கில டைட்டில் தான் வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க கேட்குறதுல எந்தவித அர்த்தமும் லாஜிக்கும் இருக்காது. ஸோ அப்போ யார் தான் இதுக்கு முடிவு பண்ணுவா, பூனைக்கு யார் மணி கட்டுவா அப்படின்னா யாராலையும் இப்போதைக்கு முடியாது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்கிற மாதிரி சம்பந்தப்பட்ட இயக்குநர்களோ ஹீரோக்களோ இல்லை தயாரிப்பாளர்களோ இவங்களா முடிவு பண்ணி இந்த மாதிரி ஆங்கில மோகம்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி தமிழ் டைட்டில் வைக்கணும். ஆனால் இன்றைய பேன் இண்டியா காலகட்டத்தில் தமிழ் டைட்டில்களுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ இன்னும் நிலைமை மோசமாக தான் போகும் அப்படிங்கிறதான் கண்கூடு. ஸோ தமிழ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டைட்டிலில் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதே சமயம் இவங்க வெறி பிடிச்சி நம்ம படங்களை தமிழ் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பேன் இண்டியாவா அந்த ரசிகர்கள்லாம் பார்க்கணும். ஸோ அவங்களுக்கு இந்த டைட்டில் புரியுறதுக்காகவே விடாப்புடியாக ஆங்கிலத்தில் வைக்கிறத யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ இது எங்கே போய் முடியுமோ அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பேன் இண்டியா மோகம் முடியுதுன்னா ஒரு வழியாக மீண்டும் பழைய மாதிரி தமிழ்லேயே தலைப்பில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.